விஜய் தந்தைக்கு முக்கிய பொறுப்பு..எஸ்ஏசி தலைமையில் குழு அமைப்பு..பரபரப்பான அடுத்தகட்ட நடவடிக்கை!! தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் நிதி முறைகேடு நடப்பதாக புகார் எழுந்த நிலையில், இது குறித்து விசாரிக்க இயக்குனர் எஸ். ஏ. சந்திரசேகர் தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது. எஸ்ஏசி அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக பதவி வகித்த காலத்தில்தான் சுமார் ரூபாய் 8 கோடி ரூபாய் வரை முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இருப்பினும் இந்த விவகாரம் குறித்து முழுமையாக விசாரிக்க அவரே தலைமையேற்று ஒரு விசாரணை குழுவை அமைத்திருப்பதாக தயாரிப்பாளர் சங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. தயாரிப்பாளர் சங்கத்தின் விதிமுறைகள் மற்றும் நிதி கையாளப்பட்ட விதம் குறித்து எழுந்துள்ள இந்த கடுமையான குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணை குழு விரைவில் தனது பணியை தொடங்கும். எஸ்ஏசி தலைமையிலான இந்த விசாரணை குழு அளிக்கும் தகவலின் அடிப்படையிலும் சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்களின் அடிப்படையிலும் தான் இந்த முறைகேடு குறித்த அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தயாரிப்பாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. தமிழ் திரையுலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த முறைகேடு புகாரானது தயாரிப்பாளர்கள் மத்தியில் ஒருவிதமான பதற்றத்தை உருவாக்கியுள்ளது.